வெளிநாட்டில் சாப்பாட்டில் முக்கியமான உணவு கேக் வெரைட்டி. அவர்களை பார்த்துத்தானே நாமும் கேக் வெட்ட கற்றுக்கொண்டோம். நம்ம ஊர் இட்லி, தோசை, வடை, பணியாரம், பொங்கல் போல அத்தனை வெரைட்டிலும் கேக்குப்பா. அவர்களுடைய பெட்டான பைரவர் டாக் விதவிதமான பேரில் வண்ண வண்ண கேக்குகள். இது என்ன? பம்கின்ஸ், வெரைட்டி ஆஃப் பம்கின்ஸ் கேக்குகள். பார்க்கையிலே ஒரு கேக்கை காக்கா கொத்துவது போல அருமையாக தயாரிப்பு. கிறிஸ்மஸ் தாத்தா போலவும் ஈகிள் போலவும் அருமையாக நம்ம ஊர் என்ன இது பயமுறுத்தும் அற்புதமான கேக்கு, வெரைட்டியான கேக்கு, நல்லா தானே ஷோ பண்ணி இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கேக்கும் சாப்பிட கொடுத்தா நல்லா இருந்திருக்குமே. விலைக்கும் வாங்க முடியாது, கண்ணில் தானே கண்ணாடி பெட்டிக்குள் பார்க்க முடியும். அற்புதமாக மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லாட் ஆஃப் ரெஸ்ட் ரூம். அது தெரியாமல் கீழே 50 பேர், 25 பேர் லைனிங் ஆரோ மார்க்கு போட்டு நல்லா தானே போட்டிருக்கா, மேலே போங்க. யாருக்கும் தெரியலை, அவங்க அவங்களுக்கு அவசரம். எத்தனை கேக்கு, பல்லாயிரக்கணக்கான கேக்கு பல கூண்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வரலாமே. அற்புதமான அழகான அருமையான இது என்ன குதிரை, குதிரை போல கேக்கா? இல்லை இல்லை, இதுதான் பாரம்பரிய அற்புதமான துணிமணிகளும் உள்ளன் ட்ரெஸ்ஸும். அந்த நாட்டில் என்ன என்ன பொருள்கள் தயாரிப்பார்களோ அதை அனைத்தையும் ஷோ பண்ணி இருக்காங்கப்பா. இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா, மணிமாலை பார்க்கலாமா? இந்த டிசைன் பார்த்தாலே எங்காவது வாங்கலாம். கிடைக்கும் இடமும் நம்பரும் எல்லாவற்றுக்கும் நம்பர். நாம் அந்த நம்பரை பார்த்து வேணும் போது அந்த கடையில் ஆர்டர் பண்ணால் போருமே. அழகான அருமையான கேக்கின் விதமே.
எங்கள் முழு முதலோனே, முக்கண் முதல்வனே, சக்தி சிவபாலனே, எங்கள் செல்ல பிள்ளை வேலனுக்கு அண்ணனே, எதையும் எதிர்பார்ப்பின்றி அரசமரமே போதுமென்று தாயை போல் அழகான பெண் கேட்டு அதனால் தானோ உன்னை பல்லாயிரம் விதமாக நாங்கள் சித்தரித்து நவராத்திரியில் வழிபடுகின்றோம். மின்மினிக்கும் பிள்ளையார், ஆசீர்வதிக்கும் பிள்ளையார், அருள் கொடுக்கும் பிள்ளையார், தபம் செய்யும் பிள்ளையார், வீணை வாசிக்கும் பிள்ளையார், கிரிக்கெட் வாசிக்கும் பிள்ளையார், எத்தனை விதமான பிள்ளையார். அதிசயமாக எல்லோர் வீட்டிலும் அற்புதம்.